இலங்கை போரின் நடுவில் ராவணன் தனது ரகசிய சகோதரன் பாதாளலோக அரசன் மயில் ராவணனை உதவ அழைக்கிறான். மந்திரம், மாயை, யந்திரங்களில் வல்லவன், மயில் வடிவம் எடுக்கும் சக்தியால் அவன் Mayil Ravaṇan என அழைக்கப்படுகிறான். ஒரு இரவு அவன் ராமரும் லக்ஷ்மணரும் தூங்கிக் கொண்டிருக்கும்போது மந்திர பெட்டியில் அடைத்து பாதாள லோகத்துக்கு கடத்திச் செல்கிறான். அவன் நோக்கம் தனது தெய்வமான மகாமாயா தேவிக்கு ராம லக்ஷ்மணரை மனித பலியாக கொடுத்து ராவணனுக்கு வெற்றி கிடைக்கச் செய்வது. ராமர் காணாமல் போனதை அறிந்த ஹனுமான் தாமரை தண்டு வழியாக நேராக பாதாள லோகத்திற்குச் செல்கிறான். அங்கு Mayil Ravaṇan உருவாக்கிய மாயை உலகம், யந்திர கோட்டைகள், மந்திர படைகள், பல வடிவங்களில் மாறும் அசுரர்கள். ஹனுமான் அனைத்தையும் ஒன்றன்பின் ஒன்றாக அழிக்கிறான். இறுதியில் Mayil Ravaṇan மயில் வடிவம், பல தலைகள், பல மாயைகள் என மாறி ஹனுமானை ஏமாற்ற முயல்கிறான். ஆனால் ஹனுமான் அவன் உண்மையான வடிவத்தை கண்டுபிடித்து கடும் போரில் அவனை அழிக்கிறான். Mayil Ravaṇan வீழ்ந்ததும் ராம லக்ஷ்மணர் மீட்கப்படுகிறார்கள். பாதாள லோகத்திலிருந்து ஹனுமான் அவர்களை பூமிக்கு கொண்டு வந்து இலங்கை போரின் சமநிலையை மீண்டும் மாற்றுகிறான். இவ்வாறு ராமாயணத்தின் மறைக்கப்பட்ட நாடோடி கதைகளில் ஒன்றான Mayil Ravaṇan கதை ஹனுமானின் வீரத்தையும் பக்தியையும் இன்னும் வலிமையாக வெளிப்படுத்துகிறது.
Please subscribe the channel.